Omsakthi, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்வில் ஒளியேற்ற உன் தாய் ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்துவிட்டேன். என் தங்கமே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் இதை முழுமையாக கேட்டுவிடு. நான் சொல்லும் இந்த விஷயத்தை கவனமாக கேள். இதை மட்டும் நீ செய்தால் உன் வாழ்வு வளம் பெறும். இனிப்பான செய்திகள் உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தையே, எனது வார்த்தைகளை மதித்து எனது இந்த வாக்கை நீ கேட்க வந்திருக்கிறாய். இதை இப்பொழுது இந்த நொடியில் கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் காரணமில்லாமல் என் வார்த்தைகள் உன் கண்களில் படாது. யாரிடம் எதை எப்பொழுது எந்த தருணத்தில் சேர்க்க வேண்டுமோ அதை அவர்களிடம் அந்த நேரத்தில் நான் கொண்டு சென்று சேர்ப்பேன். எனவே எனது இந்த வார்த்தைகள் உன் கண்ணில் பட்டு எனது இந்த வார்த்தைகள் உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்காக சொல்லப்பட்டதே. முழுமையாக கேட்டால் முழுவதும் புரியும். இப்பொழுது நீ வலிகளோடு தான் போராடி கொண்டிருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். வலியை பொறுத்தார் வாழ்வை வெல்வார். வாழ்க்கையில் சில நேரங்களில் சோர்ந்தும் உன்னையே நீ இழந்து கொண்டிருப்பதாகவும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வேறு எங்காவது போய்விடலாம் போன்று உணரும் நிலை உனக்குள் ஏற்படலாம். அனைவரையும் தேடி தேடி சென்று நீ இப்பொழுதெல்லாம் எனக்கு யாரும் வேண்டாம், தனிமையில் என்னை விட்டுவிடுங்கள் என்று கேட்கும் அளவிற்கு மனமுடைந்து காணப்படுகின்றாய். ஏன் இந்த உலகில் இன்னும் இருக்கிறேன் என்ற மன அழுத்தத்தில் உன்னை நீ வெறுக்கத் தொடங்கும் பொழுது உன் வாழ்க்கை உண்மையிலேயே அர்த்தமற்றதாக மாறிவிடும். இந்த தருணமே உனக்கு மனச்சோர்வு ஏற்பட துவங்கும். இத்தகைய எண்ணங்களின் ஓட்டத்துடன் சென்றால் உன் மனச்சோர்வு மேலும் ஆழமாக சென்று உன்னை அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். இந்த காலகட்டத்தில் தான் உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். ஒன்று மட்டும் உறுதியாக என்னால் கூற முடியும். இந்த நிலையில் உனக்கு நீதான் உதவி செய்து கொள்ள முடியும். அப்படி பிறர் உதவியை நாடியிருந்து உனக்கு நீயே உதவி செய்யாவிட்டால் யாரும் உன்னை உன் மன அழுத்தத்திலிருந்து வெளியில் கொண்டு வர இயலாது. இப்படியான எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை எதிர்த்து நின்று போராடுவது என்பது அத்தனை எளிதல்ல. ஆனால் உன் மனதை திசை திருப்புவதன் மூலம் எல்லாவற்றிற்கும் ஒரு வழி பிறக்கும். யாரிடம் திருப்ப வேண்டும், எங்கே என் மனதை திருப்ப வேண்டும் என்று கேட்டால் அதற்குத்தான் நான் ஒருத்தி உன் அன்னை அமர்ந்து கொண்டிருக்கிறேனே.
உன் மனதையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் என்னிடத்தில் திருப்பு. உன் மனம் ஒட்டுமொத்தமாக என்னிடம் குவியட்டும். வேறு எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உன்னை சுற்றியுள்ள சூழல்களை எல்லாம் மறந்து என் வழிபாடே முக்கியம் என்று உன் மனதை முழுதாய் என் பக்கம் திருப்பு. என் சன்னிதானத்திற்கு வந்து எனக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் படைத்து எனக்கு நீ நெய் தீபம் ஏற்றி என்னை வழிபட்டால் போதும். உனது சகல விதமான பிரச்சனைகளையும் நான் தீர்த்து உனது வாழ்வில் மகிழ்ச்சியை பொங்க செய்வேன். நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் உனக்கு அள்ளி கொடுப்பேன். உன் பிரச்சனைகளையும் அதற்காக நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளையும் கூட மறந்துவிடும் அளவிற்கு என்னிடம் நீ ஐக்கியமாகிக் கொள். அவ்வாறு நீ முற்றிலுமாக என்னை சார்ந்திருந்தால் நீ பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வழிகள் நிறைந்த பாதையில் நான் மலர்களை தூவுவேன். உனக்கான வெற்றியை உனக்கு நான் அன்பளிப்பாகவும் பரிசாகவும் கொடுப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் அம்மா என்று நீ ஒரு முறை அழைத்தால் உன் பிரச்சனைகளை தீர்க்க நான் ஓடோடி வந்து விடுவேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.